ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல 78வது பாட்டு பார்க்க போறோம். சான்றவர் சான்றவ தருமம் மாதவம் போன்று ஒளிர் புனித நின் அருளில் பூத்த என் ஆன்ற தொல்குலம் இனி அரசின் வைகுமால் யான் தவம் உடைமையும் இழப்பு இன்றாம் அரோ. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சான்றவர் சான்றவ பெரியோர்களால் பெரியோனே, தர்மம் மாதவம் போன்று ஒளிர் புனித தருமத்தையும் தவத்தையும் போல ஒளிர்கின்ற புனிதனே, நின் புகழில் பூத்த உங்கள் அருளினால் பரந்து விளங்கும் என் ஆன்ற தொல்குலம் பெருமை மிக்க எனது பழமை வாய்ந்த இந்த சூரிய குலம் இனி அரசின் வைகும் தங்கள் வருகையால் ஆட்சியில் நிலை பெற்று விளங்கும். யான் தவம் உடைமையும் இழப்பின்றாம் எனது தவம் பொருந்திய தன்மையும் இழத்தல் இல்லாததாயிற்று. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சான்றவர் சான்றவ அப்படிங்கிற இடத்துல சான்றவர் அப்படின்னா மேலோர் அப்படின்னு அர்த்தம். இது சால்புடையவர்கள், சால்புடையவர்கள் அதனால சான்றவர்கள் அப்படின்னு. ஏன்னா சால்பு அப்படிங்கிற சொல்லுக்கு மேன்மை, நற்குணம், சான்றாண்மை, அதாவது இங்கிலீஷ்ல நொபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நோபலா இருக்கிறது, சான்றாண்மை, தன்மை, மன அமைதி, கல்வி, இந்த மாதிரி 6 பொருள் இருக்கு. இந்த இடத்துல சால்பு அப்படின்னா ரொம்ப மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது எக்ஸலண்ட் பீப்புள் அப்படின்னு. அதனால இங்க சான்றவர் சான்ற அப்படின்னா ரொம்ப சிறந்தவர்களால் சிறந்தவனே அப்படின்னு சொல்ல வர்றார். தர்மம் எப்படி எப்பேற்பட்ட புனிதன் அப்படின்னா தர்மம் மாதவம் போன்று ஒளிர் புனித அப்படின்னா தர்மம் எப்படி நமக்கு புகழை கொடுக்குமோ அந்த மாதிரி புகழுடைதலிலும், தவம் எப்படி ஒரு கலங்காம இருக்கக்கூடிய ஒரு நிலை பெற்ற தன்மையை கொடுக்குமோ அந்த அந்த தன்மை கொண்டவனுமான புனிதனே அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பூத்தல், இது நின் புகழில் பூத்த அப்படின்னு சொல்றாருல, அந்த பூத்தல் அப்படிங்கிறதுக்கு மலர்தல், தோன்றுதல், உண்டாதல், இது பொலிவு பெறுதல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம், படைத்தல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல பூத்தல் அப்படின்னா பெருகுதல் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. நம்ம ஏற்கனவே 203வது பாட்டு நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. போயது எம் பெருமல் என்னா இந்திரன் உவகை பூத்தான் தூய மாமலர் உளோனும் சுடர்மதி சூடினோனும் சேய் உயிர் விசும்பு உளோனும் தீர்ந்தது எம் சிறுமை என்றார் மா இரு ஞாலம் உண்டோன் கழுலன் மேல் சரணம் வைத்தான். அந்த விஷ்ணு வந்து இந்த மாதிரி நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார் அப்படின்ற பாட்டுல, அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் இந்திரன் உவகை பூத்தான் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல உவகை பூத்தான் என்ன, மகிழ்ச்சி கொண்டான், மகிழ்ச்சியோடு விளங்கினான் அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி இங்கே பூத்தல் அப்படின்னா பெருகுதல், புகழில் பெருகி அவர் பறந்து விளங்கினார் அப்படிங்கிற பொருள். இனி அரசின் வைகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பொருள் பார்த்தோம்? தங்கள் வருகையால், அதாவது அவர் கலைக்கோட்டு முனிவனின் வருகையால் ஆட்சியில் நிலை பெற்று விளங்கும் அப்படின்னு, நிலை பெற்று இருத்தலுக்கு வைகுதலுக்கு நிலை பெற்று இருத்தல் அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம். பொதுவாவே வைகுதல் அப்படின்னா தங்குதல், பொழுது கழிதல். ஏன்னா வைகறை பொழுது விடியற் பொழுதுன்னு ரெண்டு இருக்கு. நம்ம வைகறை பொழுதுதான் விடியற் பொழுது அப்படின்னு தப்பா எடுத்துக்கூடாது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இரவின் இறுதி பொழுது வைகறை பொழுது, பகலின் ஆரம்ப பொழுது விடியற் பொழுது. அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திருக்கணுங்கிறதுனாலதான் ஔவையார் ஆத்திச்சூடியில வைகறை தொழுதெழு, விடியலில் தொழுதெழுன்னு சொல்லல, வைகறை தொழுதெழுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன், வைகுதல்னா பொழுது கழிதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர விடிதல், புணர்தல் இந்த மாதிரி இல்லாம அர்த்தம் இருக்கு. நிலை பெற்று இருக்கும் தன்மை கொண்ட நதிங்கிறதுனாலதான் வைகை அப்படின்னு வைகைக்கு பேரு. அதனால இந்த இடத்துல நின்ன இனி அரசின் வைகும் அப்படின்னா என்னுடைய ஆட்சி இனிமே நிலை பெற்று இருக்கும், ஏன்னா எனக்கு புத்திரன் கிடைக்க போகிறான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி யான் தவம் உடைமையும் இழப்பின்றாம் அப்படின்னா நான் என்னுடைய தவத்தின் தன்மை அதை வந்து நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு தவமுடையன் ஆகும் தன்மையில் எனக்கு இழப்பு இல்லை அப்படின்னு ஒரு பொருள். இதுல இன்றுன்னு வருது இல்ல, அதாவது யான் தவம் உடைமையும் இழப்பு இன்றாம் அப்படின்னு, அந்த இழப்பு இன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்ததுனால என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறி இது வீண் போகவில்லை அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல பிரார்த்தனை வீண் போகவில்லை இல்லை அப்படிங்கிறதுக்கு அது வந்து குறிப்பு வினைமுற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரை என் பிரார்த்தனை வீண், நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய பிரார்த்தனை வீண் போவதாக நான் எண்ணினேன்னு அர்த்தம். ஏன்னா என்னைக்குமே பிரார்த்தனை வீண் போகாது, அது வந்தாலும் சரி நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அது பலன் கொடுக்கத்தானே கொடுக்கும். ஆனா அந்த அதுக்கான பலன், பிரார்த்தனைக்கான பலன் எனக்கு கிடைக்கவில்லை, வீணாயிற்று அப்படின்ற ஒரு தோற்றம், ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது அப்படிங்கிறத அந்த இல்லைங்கிற வார்த்தை குறிப்பிடுது. அந்த மாதிரி இங்க யான் தவம் உடைமையும் இழப்பின்றாம் அப்படின்னா என்னன்னா, இது வரைக்கும் செஞ்ச தவத்தின் பயனை நான் அடைய மாட்டேன் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்தது. நீங்கள் வந்ததுனால நான் எனக்கு நிச்சயமா புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதிய அந்த இன்றுங்கிற சொல் அது குறிப்பால் உணர்த்துகிறது. இதுல சூரிய குலத்தின் பெருமையும் பழமையும் தோன்றும் விதமாக இவர் என்ன சொல்றாரு, எப்பேற்பட்ட குலம்னு சொல்ற இடத்துல என் ஆன்ற தொல்குலம் அப்படின்றாரு. தொல்குலம்னா பழமை வாய்ந்த தொன்மையான குலம். ஆன்ற அப்படின்னா இப்ப ஆன்றோர் சான்றோர் அப்படின்னு தானே சொல்லுவோம். சான்றோர்னா சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம், பெரியவர்கள் அப்படின்னு. ஆன்றோர் அப்படின்னா பெருமை மிக்க, பெரிய பெருமை மிக்கவர்கள் அப்படின்ற பொருள். அதனால சூரிய குலத்தை சொல்லும் போது ஆன்ற தொல்குலம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சான்றவர் சான்றவ தருமம் மாதவம் போன்று ஒளிர் புனித நின் அருளில் பூத்த என் ஆன்ற தொல்குலம் இனி அரசின் வைகுமால் யான் தவமுடைமையும் இழப்பு இன்றாம் அரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.